Hello, good morning viewers. Akshaya Tritiya அன்னைக்கு நம்ம வீட்டில் பூத்த மலர்கள் இது. ஒவ்வொரு மலரும் ஒவ்வொரு அழகான எல்லா மலர்களும். பன்னீர் ரோஸ் பூத்துருக்காங்க. இன்றைக்கி பாரிஜாதம் பூத்துருக்காங்க. நம்மளுடைய ராஜமல்லி பூத்துருக்காங்க. முல்லை மலர் பூத்துருக்காங்க. ப்ளூமேரியா, சாண்டில் கலர் செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி பூத்துருக்காங்க. ரெட் கலர் பூத்துருக்காங்க. அரளிப்பூ பூத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பூ பறிக்கலாம். நான் கொஞ்சம் ஒரு சைடு மட்டும் இன்றைக்கி பறிச்சிருக்கோம். போதுன்ற அளவுக்கு இப்போ நம்ம சாமிக்கு பறிச்சிட்டாங்க. மற்றதெல்லாம் செடியிலே விட்டுட்டேன் நான். அப்படியே நம்ம செடியோட பசுமை தன்மையெல்லாம் பாருங்கள். வெயிலையும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். சோள கருது எப்படி தாங்கி வளர்ந்துருக்காங்க. ராஜமல்லி பாருங்கள், பறிச்சிட்டோம். இன்னும் பாருங்கள், நம்ம சைனீஸ் வயல்கிட்ட அடிச்சிக்கவே முடியாது. குண்டு மல்லி எல்லாமே எந்த அளவுக்கு பசுமை தன்மையோடு இருக்காங்கன்றதை பாருங்கள். பன்னீர் ரோஸ் பூத்துருக்காங்க. முல்லை மலர் மேலே நானா நீயான்னு போட்டி போட்டு பூக்குறாங்க. முல்லை மலரும் நித்திய மல்லியும். இந்த அரளி செடியில் எவ்வளோ பூ பாருங்கள். எல்லாமே நம்ம வந்து வெயிலுக்கு நமக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கோம். காஞ்ச சருகெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. கொஞ்சம் இந்த மல்லி செடி மட்டும் கொஞ்சம் என்னென்னு தெரியல, வாடிருக்காங்க. அதை சரி பண்ணிட்டேன் நான். இப்போ கொஞ்சம் தளிர் விட்டுட்டாங்க. வெள்ளரிக்காய், மஸ்மிலான் எல்லாமே நல்லா இருக்காங்க. நெல்லிக்காய் செடி வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி கொய்யா செடி வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. வாழை மரம் ஒன்று என்னென்னு தெரியல, சாஞ்சி போச்சு. ஒரு வாழை மரம் தான் இருக்குது. நம்ம 2 வாழை மரம் வச்சுருந்தோம், ஒன்று தான் இருக்குது இப்போதைக்கு. கொய்யா மரம்லாம் வந்துட்டுருக்காங்க. நம்ம ட்ராகன் ஃப்ரூட் வளர்ந்துட்டு வந்திருக்காங்க. வெள்ளரிக்காய் செடி நிறையா வந்திருக்காங்க. அதே மாதிரி மஸ்மிலான், வாட்டர் மிலான் எல்லாமே நிறையா வந்துகிட்டே இருக்காங்க. நல்லா பூத்துட்ருக்காங்க பாருங்கள். இந்த பூக்கள் எல்லாம் நந்தியாவட்டை பூவெல்லாம் கட்டி தலையில் வைக்கிற அளவுக்கு பட்ஸு இருக்குது. நான் ரொம்ப க்ளோஸ்அப்பில் எடுக்கலை, லாங்கில் இருந்து தான் எடுத்திருக்கேன். அதனால் உங்களுக்கு கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேன். இது நம்ம ஜிமிக்கி சம்பருத்தின்னு சொல்லுவாங்க. இது பூத்துட்டே தான் இருக்குது. ஒயிட் கலர் வாடாமல்லி. Thank you all, support பண்ண.